வணக்கம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று ஏற்றளவில் மட்டும் இல்லாமல் என்று நடைமுறைப்படுத்துகின்ற அளவிற்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை உலக அளவிலே தமிழ் எளிமையான மொழி, செம்மொழி. தமிழுக்கு தொண்டாற்றிய பல்வேறு தலைவர்கள் மத்தியிலே தமிழை உயர்வாக எண்ணி என்று ஞாயிறு என்றால் சூரியன், அந்த தமிழ் மொழி ஞாயிறு என்கின்ற ஐயா தேவநேய பாவாணருடைய என்று நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவிலே மள்ளர் சேனை சார்பாக அன்பு சகோதரர் அருமைக்குரிய இளவல் அருமைக்குரிய சிவமணி அவர்களுடைய தலைமையில அன்பு சகோதரர் தினகரன் முன்னிலையில கதிர் நிலவன், கருப்பையா, தியாகலிங்கம், அன்பு சகோதரர் முனைவர் பாண்டியன், வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்ட இந்த விழாவில மள்ளர் சேனை சார்பாக ஐயாவை என்னுடைய புகழை ஓங்கி ஒலித்திட வேண்டும் என்கின்ற இந்த மலர் மாலையை அணிவித்து அவருக்கு புகழஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இது கடமையாக வந்துவிட்டு செல்வது அல்ல, கடமைக்காக வந்துவிட்டு செல்வதல்ல, கடமையே கண் என்கின்ற அளவிற்கு தமிழை உயிர் மூச்சாக தமிழுக்கு தொண்டாற்றிய தலைவர்கள் வரிசையிலே முதன்மையாக இருக்கின்ற அன்பு ஐயா முப்பாட்டனார் தேவநேய பாவாணருடைய இந்த பிறந்த நாளிலே அவருக்கு இந்த மலர் மள்ளர் சேனை சார்பாக இந்த மலரஞ்சலியை செலுத்தி அவருடைய புகழ் ஓங்க வேண்டும். தமிழ் இருக்கின்ற வரை அவருடைய புகழ் நிலைத்திருக்கும். தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கின்ற அவருடைய குடும்பங்கள் அத்துணையும் இன்று தமிழோடு வாழ வேண்டும், தமிழ் மக்கள் தமிழாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உயர்வு வாழ்க தமிழ், வளர்க தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.